நான் அரசாளுகிறேன். கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார், மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பராக்கிரமத்தை அணிந்து அவர் அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார். ஆதலால் பூச்சக்கரம் அசையாதபடி நிலை பெற்றிருக்கிறது. சங்கீதம் தொண்ணூத்தி மூணு ஒன்னு. என் சிங்காசனம் பூர்வ முதல் உறுதியானது. நான் அனாதியாயிருக்கிறேன். நதிகள் எழும்பின, நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, நதிகள் அலை திரண்டு எழும்பின. திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் நான் வல்லமையுள்ளவர். என் சாட்சிகள் மிகவும் உண்மை உள்ளவைகள். பரிசுத்தமானது நித்திய நாளாக என் ஆலயத்தின் அலங்காரமாயிருக்கிறது. நான் ஜாதிகளை பூமியின் எல்லையெங்கும் என் வல்லமையினால் அரசாளுகிறவர். ஆலோசனையும் மெய்ஞானமும் என்னுடையவைகள். நானே புத்தி, வல்லமை என்னுடையது. என்னாலே ராஜாக்கள் அரசாளுகிறார்கள், பிரபுக்கள் நீதி செலுத்துகிறார்கள். என்னாலே அதிகாரிகளும் பிரபுக்களும் பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளும் ஆளுகை செய்து வருகிறார்கள். இதோ, நான் பராக்கிரமசாலியாக வருகிறேன். நான் என் புயத்தினால் அரசாளுவேன். இதோ, நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. நான் கொடுக்கும் பிரதிபலன் என்னுடைய முகத்துக்கு முன்பாக செல்லுகிறது. நீ என் ஆளுகையை அங்கீகரித்து அதற்கேற்றபடி நடந்து கொள். உன் வாழ்க்கையும் ஜெபங்களும் ஆராதனையும் மாற்றமடையும். ஜெபம். பரிசுத்த பிதாவே, சகலத்தையும் ஆளுகிற உம்மிடத்தில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய ஆளுகைக்குள் அடங்கி இருக்க கிருபை தாரும். ஆமேன்.